ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் உட்காந்து கணவனும் மனைவி பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த மனைவிக்காரி சொல்கிறா, இங்கே பாருங்க, எதுக்காப்புல வீட்டில் பாருங்க, அந்த புதுசாக குடி வந்த பொண்ணு துவைச்சி போட்டுக்கிறாள்ல, அது பூரா அழுக்காக இருக்குது, அவள் என்ன துவைச்சி வச்சுக்கிறா, துவைச்சி துவைச்சி போட்டது பூரா அழுக்காகவே இருக்குது, தொ துவைச்சும் அழுக்கே போகாமல் எப்படி காய போட்டுக்கிற பாருங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க வீட்டுக்காரன் வந்துட்டு, அது எப்படி இருந்தால் தான் நமக்கு என்ன, அவள் அழுக்காக துவைச்சேன்னா அழுக்கா இல்லாமல் துவைச்சா நமக்கு என்ன, நீ உன்னோட உன்னோட வேலையை பாரு, ஐயா அவள் போய் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி போட்டு சொல்கிறான். சரின்னு சொல்லி போட்டு அவளுக்கும் ஒன்றும் சரி மனசுக்குள்ளே ஒன்றும் சரிப்படல, அவள் பாட்டுக்கு போயிட்டான். போயிட்டு அப்புறம் எப்பவும் போல் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதே மாதிரி உட்காந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தா அதே மாதிரி துணி எதுக்காக வீட்டில் காய போட்டிருக்குது. இவ அப்பவும் சொல்கிறா, ஏங்க நான் அன்றைக்கே சொன்னாலுங்க அந்த பொண்ணு துவைக்கிறதே சரியில்லை, இங்கே பாருங்க இன்றைக்கி துவைச்சி போட்டுக்கிற பூரா அழுக்காகவே இருக்குது, என்னங்க அழுக்காகவே தொ அழுக்கு போ போகத்தான் துவைச்சி போடுவாங்க, இவ துவைச்சி போட்டும் அழுக்காகவே இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்கிறான். இவன் வந்துட்டு அது எதுக்கு நமக்கு விடு போ அப்படின்னு பழையபடிக்கு பழைய பதிலே சொல்கிறான். இவளுக்கு ஒன்றும் மனசுக்கு சரிப்படல, சரின்ட்டு போயிட்டேன். அப்புறம் அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கணவன் மனைவி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தா அதே மாதிரி துணி துவைச்சி போடுறாங்க. இவ வந்து சொல்கிறா, ஏங்க நான் தான் திரும்ப திரும்ப சொன்னாலுங்க, அங்கே பாருங்க துணி துவைச்சி போடுகிறப்ப அது அழுக்கெல்லாம் தான் எனக்கு ஒன்று, அவள் அழுக்காகவே துவைச்சி போடுகிற பாருங்க, இப்போ நல்லா பாருங்க அப்படின்னு சொன்னங்காட்டி இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இது என்னடா இவ இவ இப்படியே சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி போட்டு இப்படின்னு போய் பார்க்குறப்போ இவங்க ஜன்னல்களைத்தே பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கிறா. இவன் உடனே ஒரு துணி எடுத்துகிட்டு போய் இவங்க ஜன்னல் கட்டை வச்சு துடைக்கிறான். துடைக்கிறப்ப பார்த்தா ஜன்னலில் தான் அழுக்கு இருக்குது. அந்த எதுக்காக வீட்டில் துணி துவைச்சி போட்டாங்க பாரு, அதில் எல்லாம் அழுக்கெல்லாம் கிடையாது, நல்லா தான் துவைச்சி போட்டுருக்குது. இந்த ஜன்னலில் இருந்த அழுக்கோட பார்த்தங்காட்டி அந்த துணி அழுக்காக இருந்த மாதிரி தெரிஞ்சுக்கு. ஏய் இங்கே வந்து பாரு, இப்போ பாரு அப்படின்னு எனக்கு அவங்க என்னங்க இது, ஆமாங்க நல்லா தான் துவைச்சி போட்டிருக்கிறா, நான் தான் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் அவளுக்கு புத்தி வந்ததாம. என்னென்னு, ஐயோ நாம் தப்பு பண்ணிட்டுமே, அவள் தான் சரியாக தான் துவைச்சி போடுங்க, நம்ம சைடு இருக்கிற அந்த கண்ணாடி துடைக்காமல் பா பார்க்கறத விட்டு போட்டு இப்படி நம்ம கேனத்தனமாக பேசிட்டுமே அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் அவ உணர்ந்தாளாமா. இந்த கதை எதுக்காக சொல்கிறோம்னா, நமது உள்ளத்தில் வந்து நம்ம அழுக்கான எண்ணங்களை வச்சுக்கிட்டு மற்றவங்களை பார்க்கும் பொழுது மற்றவங்க வந்து நமக்கு தவறான ஆட்களாகத்தான் தெரிவார்கள், மோசமான ஆட்களாகத்தான் நமக்கு புலப்படுவார்கள். அவ்வாறு இல்லாமல் நம் உள்ளத்தை தெளிவாகவும் தூய்மையாகவும் வைத்துக்கொண்டு மற்றவர்களை காணும் பொழுது மற்றவங்க எல்லாமே நமக்கு நல்லவங்களாக தெரிவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதையே சொல்கிறோம். கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.